ஐயோ, எங்க எல்லாம் ஐயோ.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி. சரி, என்ன பேர் உங்களுக்கு?
லதா.
லதா. சரி லதா, எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
பிரான்ஸ்ல இருந்து.
பிரான்ஸ்ல இருந்து. எத்தனை வருஷம் கழிச்சு?
2.5 வருஷம்.
2.5 வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறீங்க. சரி, என்னத்துக்காக வந்திருக்கிறீங்க?
எங்களோட தங்கச்சி நம்ம ஆர்ஜன் பிறந்த நாள், அதுக்காண்டி வந்திருக்கிறேன்.
அவரோட தங்கச்சி மகனுக்கு பிறந்த நாள், நீங்க சர்ப்ரைஸா வீட்டுக்கு தெரியாம வந்திருக்கிறீங்க.
வந்து
அதுவும் இந்த டெடி உடுப்புல போய் வீட்டாக்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண போறீங்க. நீங்க வந்தது உங்களோட வீட்டாக்களுக்கு கொஞ்சமுமே தெரியாது என்ன?
ஓ, தெரியாது தெரியாது.
சரி, எப்படி இருக்குமே நினைக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கும். எனக்கு முதல் அம்மாவை பார்க்க வேணும். அம்மாவை அப்பா மிஸ் பண்றேன். பவையை பார்க்க வேணும், தம்பியை பார்க்கணும். அப்ப பெரிய ஹாப்பியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அம்மா அப்பா மற்றது ஃபேமிலியில எல்லார ரியாக்ஷனும் டெடி உடுப்புல இப்படி சர்ப்ரைஸா வந்திருக்கிறீங்க, என்ன நடக்குதுன்னு சொல்லி வீட்டை போய் பாப்போமே.
ஓ.
அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரியோட சேர்ந்து இப்படி ஒரு சர்ப்ரைஸ் செய்யறதுக்கு நன்றி அக்கா.
அந்த வானம் தீர்ந்து போகலாம், நம் வாழ்க்கை தீருமா? பருவங்களும் நிறம் மாறலாம், நம் பாசம் மாறுமா?
வெத்தலை போட்டு சோத்துல நான் கப்புனு குத்துன மூக்குல அற வந்துருவாரு ரத்தம். இந்த அவர மரத்து சுத்தம் அறாமட்டி இறக்கும் அமர வந்து நின்னா சிறக்கும். அமர பேர சொன்னா தானே சொன்னா பாட்டில் பறக்கும். சல்லக்கடி மெட்டு தானுங்க அமர பாட்டுல தான் கெட்டிக்காருங்க. ஆஹா, சல்லக்கடி மெட்டு தானுங்க அமர பாட்டுல தான் கெட்டிக்காருங்க. வெத்தலை போட்டு சோத்துல நான் கப்புனு குத்துன மூக்குல அற வந்துருவாரு ரத்தம். இந்த அமர மரத்து சுத்தம்.
இந்த அழகான ஃபேமிலிக்கு அன்பான வணக்கங்கள். சரி, நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரில இருந்து வந்திருக்கிறோம். குட்டி தம்பியோட பேர் என்ன?
ஆரிச்ச.
சரி, ஆருஜன் குட்டிக்கு இன்றைக்கு பிறந்த நாள் என்று சொல்லி பிள்ளைக்காக கேக் கிஃப்ட்ஸ் எல்லாம் அனுப்பி விட்டுருக்காங்க. Wish happy birthday.
Thank you sir.
5.
தம்பி குட்டிக்கு எத்தனையாவது பர்த்டே?
5.
அஞ்சாவது பர்த்டே. அப்ப பெரிய பிள்ளை ஆயிட்டீங்களா? அஞ்சாவது பர்த்டே பிள்ளைக்குன்னு சொல்லி கேக் கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்து விட்டுருக்காங்க.
ஆ.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy birthday to you.
Thank you sir.
5.
சரி, பிள்ளைக்காக ஒரு அழகான கேக் கொண்டு கொடுத்து விட்டுருக்காங்க.
ஆ.
சரி, அழகான ஒரு ஸ்பைடர்மேன் கேக் வந்து அனுப்பி விட்டுருக்காங்க. உங்களுக்கு ஸ்பைடர்மேன் பிடிக்குமாமே? அப்படியா? அம்மா அப்பா எல்லாரும் சேர்ந்து யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
தம்பி சொல்லுங்க, யார்?
தம்பி மேல சொல்லுங்க.
அர்ஜுன் சொல்லுங்க, உங்களுக்கு இந்த கேக் யார் அனுப்பினது?
சித்தாவும் தங்க அண்ணன்.
நீங்க பார்க்கலாம்.
சித்தா, தங்கா, அண்ணா.
சித்தாவும்
அப்ப இங்க பார்க்கணும் நீங்களா?
அவங்க எங்க இருக்காங்க?
எங்க இருக்கு?
பிரான்ஸ்ல.
பிரான்ஸ்ல இருக்காங்களா? அனுப்பியிருப்பாங்களா பிள்ளைக்காக? சரி, என்னென்ன கிஃப்ட் எல்லாம் கொடுத்து விட்டுருக்காங்கன்னு சொல்லி பாப்போம். அவங்க அனுப்பல இந்த கிஃப்ட் எல்லாம், வேற ஒரு ஆட்கள் தான் அனுப்பியிருக்காங்க. ஆரிஜன் குட்டிக்காக சாக்லேட் பாஸ்கெட் அனுப்பியிருக்காங்க. இது எல்லாமே ஃபாரின் சாக்லேட்டாம். சரியா, ஃபாரின்ல இருந்து அனுப்பி விட்டுருக்காங்க. எல்லாத்தையும் தம்பி குட்டியும் தம்பியோட தம்பி குட்டியும் சேர்ந்து சாப்பிடணும் மாமண்டு. சரியா, தம்பிக்கும் கொடுத்து சாப்பிடணும்.
Okay sir.
சரி, அம்மாவும் அப்பாவும் சொல்லுங்க, யாரு இதை அனுப்பியிருப்பாங்க?
எந்த மாற்றமும் இல்லை.
சித்தா, சித்தா ஃபேமிலியும்
சித்தாவும் பிள்ளைகளும் தான். ஆசமாமாவும் சரி.
சேர்ந்து செய்திருப்பாங்க. சரி, அம்மா அம்மா உங்களோட அம்மா அம்மா அப்பாட்டையும் கேட்பேன். என்ன இன்றைக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்திருக்குது, உங்களோட பேர் எனக்கு என்ன நினைக்கிறீங்க? எதிர்பார்த்தீங்களா இப்படி ஃபேமிலிக்கே சேர்ந்து சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி இன்றைக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் வருமெண்டு?
நான் பார்த்தேன், நான் பிரான்சில் இருந்து பெருமாள் தெரியும்.
பிரான்ஸ்ல இருந்து வருமெண்டு உங்களுக்கு தெரியும். ஏதோ ஒரு கணிப்பு இருந்திருக்கு உங்களுக்கு. என்ன ஃபேமிலிக்கே ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணுமாம், உங்களை எல்லாருமே சந்தோஷப்படுத்தணுமாமட்டு தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அதுவும் இந்த காலையிலேயே ஏர்லியாவே இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்திருக்கேன்டா. தம்பி குட்டியாக ஸ்கூல் போறதுக்கு முதல் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் தம்பிக்கு கிடைக்கணுமாமா அப்படின்னு தான். ஏண்டா காலையிலேயே அவருக்கு இப்படி சர்ப்ரைஸ் கிஃப்டோட சந்தோஷப்படுத்தி அனுப்பினா அவர் நாள் ஃபுல்லாவுமே இன்னும் சந்தோஷமா இருப்பார் அப்படின்னு தான் இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அடுத்ததா இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அந்த கிஃப்டையும் பார்ப்போம். தம்பி குட்டிக்காக ஒரு அழகான டெடி பேரை வந்து அனுப்பியிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடணும், சண்டை பிடிக்க கூடாது.
ஓகே சொல்லுங்க. ஆதியன் ஓகே சொல்லுங்க.
அது விளக்கி சொல்லுங்க. ஓ ஓகே.
சரி, ஓகே. அடுத்ததா இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அந்த கிஃப்டையும் பார்ப்போம். சரி, பிள்ளைகளுக்காக இதுல வந்து உடுப்பும் ஷூவும் வந்து அனுப்பி விட்டுருக்குறாங்க.
சரி தம்பி குட்டி ஹாப்பியா அன்றைக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்தது. சரி தம்பி குட்டிக்கு இன்னும் ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட் இருக்கு. அந்த கிஃப்டையும் நாங்க பாப்போம். ரெண்டு தம்பி குட்டிகளுக்காகவும் அழகா ஜீப்பும் ஒரு காரும் வந்து அனுப்பியிருக்காங்க. பிடிச்சிருக்கா ரெண்டு பேருக்கும் கிஃப்ட்?
ஓகே.
அம்மா அப்பா ஹாப்பியா அன்றைக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் பிள்ளைகளுக்கு வந்தது?
ஓ சரி.
சந்தோஷம். எதிர்பார்த்தீங்களா இவ்வளவு கிஃப்ட் எல்லாம் அனுப்புவாங்கன்னு?
எதிர்பார்க்கல.
ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிஃப்ட், அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை பார்த்து பார்த்து தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினாக்கள் அழகாவே அனுப்பி விட்டுருக்குறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, அப்படியே இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது. ஆனா அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட பார்க்கணும்னு சொன்னா எல்லாருமே கண்ணு மூடணும்.
ரைட்.
சரியா? அப்பா அம்மா அக்கா குட்டீஸ் எல்லாரும் கண்ணு மூடுங்க.
எல்லாரும் எல்லாம் கண் மூடுங்க. கண்
அந்த கிஃப்ட் வரப்போது நான் சொன்னதுக்கு பிறகு கண்ணை திறக்கணுமா? 1 2 3 பாருங்க.
ஐயோ ஐயோ, இந்த எல்லாம் எந்த அம்மா வந்துட்டா. ஐயோ, சுதான் உடனே சொன்னவன் இப்ப யாரம்மா?
இது
இல்ல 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 இல்லையம்மா, இல்ல இல்ல. சித்தா பேருந்து நீங்களோ எல்லாம் என்ன மாம சித்தா பேருந்து நீங்களோ? சித்தா நீங்க முடிஞ்சீங்கன்னா கேட்டு நீங்க சித்தாட்ட ஓன் பண்ணுவோம். செல்லக்குட்டி கேப்பியோ கேப்பியோ?
சரி அம்மா அம்மா அப்பா சொல்லுங்க, மகள் வந்து சர்ப்ரைஸா இப்படி மிக்கி உடுப்புல வந்திருக்காவோ, எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு வருவா அப்படின்ட்டு?
எதிர்வே பார்க்க இல்லை.
எதிரே பார்க்க இல்லை.
மகனோட காய்ச்சினேன்.
இல்ல, நான் கண் மூட சொல்ல தம்பி வந்தாரோ தெரியாது லக்ஷன் அப்படி.
வரமாட்டான்.
அப்படி யோசிச்சீங்க. ஆனா இப்படி உங்களோட அக்கா என்ன அக்கா வருவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்கல.
இது திலட்டம் தான்.
சரி, ஒட்டுமொத்த குடும்பத்துக்கே இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் பாருங்க. அவ உங்களுக்கு சொல்லாம இப்படி டெடி உடுப்புல வந்து உங்களை சந்தோஷப்படுத்தணும்ன்றதுக்காக தான் இப்படி வந்திருக்கிறா. சர்ப்ரைஸ் அம்மா அப்பாவுக்கு இது ஒரு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லித்தான் இன்றைய நாள்ல தம்பிட பிறந்த நாள். அப்ப இது அவங்களோட உங்களோட குடும்பத்துக்கே ஒரு ஸ்பெஷலான நாள். அப்ப அதுக்காக இப்படி ஒரு சர்ப்ரைஸா உங்களோட மகள் இன்றைக்கு வந்திருக்கிறா பிறந்த நாளுக்காக. எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு இப்படி மகள் வருவா அப்படின்ட்டு?
இல்லை இல்லை, பார்க்க இல்லை.
ஓடி காண.
வரமாட்டான்.
வரமாட்டான்னு தான் நினைச்சீங்க. ஏன்னா கோல் கூட அவங்களோட நம்பர்ல இருந்து எடுத்துருப்பா என்ன உங்களுக்கு.
ஓ,
அப்ப வித்தியாசம் தெரிஞ்சிருக்காது இங்க வந்திருக்கிற மாதிரி.
நேற்று காலமே காய்ச்சவ.
எனக்கு கண் தெரிஞ்சது சிஸ்டர்.
சித்தாண்ட கண் தெரிஞ்சதோ பிள்ளைக்கு தெரியும் தானே. சித்தாண்ட
சித்தாக்கு வேண்டாம் நீங்கள் ஆடு.
சித்தாக்கு பயமே, சித்தாக்கு பயம் இல்ல.
அழக்கூடாது, எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுமான இந்த
இல்லைக்கணுமா?
இது சொல்லுங்க சிஸ்டர்.
ஒரு நேரத்துல. அப்ப இந்த ஒரு சந்தோஷமான ஒரு தருணத்தை ஏற்படுத்தணும்னு தான் இப்படி ஒரு சர்ப்ரைஸ் இன்றைக்கு. சரி, அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் சரி லதாக்கா சார்பாகவும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் குட்டி தம்பி.
Thank you சொல்லுங்க அர்ஜுன்.
சொல்லுங்க, thank you சொல்லுங்க.
அர்ஜுன் பிள்ளை சொல்லுங்க thank you.
சரி குட்டி தம்பி எப்பவும் சந்தோஷமா ஆரோக்கியமா இருக்கணும் என்று சொல்லி உங்களுக்காக நாங்க ஆண்டவனை பிரார்த்திச்சு கொள்றோம். Thank you so much எங்களுக்கு டைம் தந்ததுக்கு. சரி, கேக் கட் பண்ணுவோம்.
And play them.